வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, சிறையிருப்பு காலத்திற்கு பிந்திய தீர்க்கதரிசிகளில் கடைசி தீர்க்கதரிசி யார், அவருடைய புத்தகத்தின் சிறப்பு அம்சம் என்ன என்பவைகளை இன்று கற்றுக்கொள்வோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேத பாடசாலையில் நாம் வேதாகமம் முழுவதையும் புத்தகம் புத்தகமாக கற்று வருகிறோம். இந்த ஒழுங்கு வேதாகமத்தின் சத்தியங்களை தெளிவாக கற்றுக்கொள்ள உதவுகிறது. இன்று நாம் பழைய ஏற்பாட்டின் கடைசி புத்தகமாகிய மல்கியா புத்தகத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். மல்கியா தீர்க்கதரிசனம் உரைத்த காலத்தை அறிந்து கொள்வதற்காக நெகேமியா 13ஆம் அதிகாரம் 23 முதல் 25 வரையுள்ள வசனங்களை வாசிக்கிறேன். அஸ்தோத், அம்மோன், மோவாப் ஜாதிகளான ஸ்திரீகளை சேர்த்து கொண்ட சில யூதரையும் அந்நாட்களில் கண்டேன். அவர்கள் பிள்ளைகள் பேசின பேச்சில் பாதி அஸ்தோத் பாசையாயிருந்தது. இவர்கள் அந்தந்த ஜாதிகளின் பாசையை தவிர யூத பாசையை திட்டமாய் பேச அறியாதிருந்தார்கள். அவர்களையும் நான் கடிந்து கொண்டு அவர்கள் மேல் வரும் சாபத்தை கூறி அவர்களில் சிலரை அடித்து மயிரை பீய்த்து, நீங்கள் உங்கள் குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடாமலும் அவர்கள் குமாரத்திகளில் ஒருவரையும் உங்கள் குமாரருக்காகிலும் உங்களுக்காகிலும் கொல்லாமலும் இருக்க வேண்டும் என்று அவர்களை தேவன் மேல் ஆணையிட பண்ணினேன். இது நெகேமியாவின் வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் தலைமைத்துவத்தை குறித்து பேசுகிறது. இந்த காலகட்டத்தில் யூதர்கள் எருசலேமிலும் தங்கள் தேசம் முழுவதிலும் வாழ்ந்து வந்த அந்நிய பெண்களை விவாகம் செய்து கொண்டார்கள். இது தடை செய்யப்பட்ட உறவு. இதன் விளைவு என்னவென்றால், அவர்கள் குழந்தைகள் எபிரேய மொழிகளை கூட கற்றுக்கொள்ளவில்லை. மேலும் விவாகரத்து சாதாரணமாய் காணப்பட்டது. இதை உங்களுக்கு மீண்டும் கூறுவதன் காரணம், மல்கியாவும் இதே நாட்களில்தான் தீர்க்கதரிசனம் உரைத்தார். குறிப்பாக நெகேமியா கடிந்து கொண்ட இதே பிரச்சனையை மல்கியாவும் 2ஆம் அதிகாரம் 10ஆம் 11ஆம் வசனங்களில் சுட்டிக்காட்டுகிறார். இதனால் இருவரும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் என்பது ஏற்புடையதாகிறது. மல்கியாவின் இலக்கிய நடை தனித்தன்மை கொண்டதாக விளங்குகிறது.
பழைய ஏற்பாட்டில் காணப்படும் கடைசி 3 தீர்க்கதரிசிகளும் சிறையிருப்பு காலத்திற்கு பிந்தைய தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஏனென்றால் யூத மக்கள் பாபிலோனிலிருந்து எருசலேம் திரும்பி வந்த பின் இவர்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தனர். இன்று நாம் கிறிஸ்து பிறப்பை வைத்து காலத்தை பிரித்து காட்டுவது போல் தீர்க்கதரிசிகள் பாபிலோனிய சிறையிருப்பை அடிப்படையாக வைத்து பிரித்து காட்டப்படுகின்றனர். ஆகாய், சகரியா, மல்கியா ஆகிய மூவரும் சிறையிருப்பு காலத்திற்கு பிந்தைய தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஆகாய் மற்றும் சகரியா முதலாவது சிறை திரும்புதலின் போது தீர்க்க தரிசனம் உரைத்தனர். தேவாலயத்தை மீண்டும் கட்டுவதே அவர்கள் நோக்கமும் ஊழியமுமாய் இருந்தது. திடமனதாய் இருந்து கட்டுங்கள், தேவனுக்கு முதலிடம் கொடுத்து தேவாலயத்தை கட்டி எழுப்புங்கள் என்ற செய்தியைத்தான் ஆகாய் கொடுத்தார். தரிசனமே வல்லமையை கொடுக்கும் என்ற தலைப்பில் சகரியா செய்தியளித்தார். சகரியா தேவனுடைய தரிசனத்தின் மகிமையை அவர்களுக்கு எடுத்துரைத்தார். ஏனென்றால் தரிசனம்தான் தேவாலயத்தை கட்ட வல்லமையை கொடுக்கும் என்பதை சகரியா அறிந்திருந்தார். ஆகாய் மற்றும் சகரியாவிற்கும் மல்கியாவிற்கும் இடைப்பட்ட காலம் 100 ஆண்டுகள் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் நெகேமியா மற்றும் எஸ்ரா ஊழியம் செய்த 10 ஆண்டுகளுக்கு பின் மல்கியா தீர்க்கதரிசனம் உரைத்தார். நெகேமியா குறிப்பிடும் அதே பிரச்சனையை மல்கியாவும் குறிப்பிடுகிறார். அது யூதர்கள் புறஜாதியினரை திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதே ஆகும். நெகேமியா இந்த பிரச்சனையை கடுமையாக கண்டித்து உபதேசித்தாலும் அவரால் முற்றிலுமாக தீர்த்து வைக்க முடியவில்லை. 10 ஆண்டுகளுக்கு பின்னர் மல்கியா ஊழியம் செய்யும் போதும் இதே பிரச்சனை தொடர்ந்தது. இங்கு நெகேமியாவும் மல்கியாவும் குறிப்பிடும் பிரச்சனை யூத ஜனங்கள் பாபிலோனுக்கு செல்லும் முன் குறிப்பிடப்பட்ட அதே பிரச்சனை அல்ல. பாபிலோனுக்கு அவர்கள் கைதிகளாக செல்லும் முன் அவர்கள் மாயையை வழிபடுபவர்களாகவும் லட்சையான காரியங்களை நடப்பிப்பவர்களாகவும் காணப்பட்டனர். 70 வருட பாபிலோன சிறையிருப்பை அனுபவித்த பின்னர் அவர்கள் மாயையை மீண்டும் வழிபடவே இல்லை. சிறையிருப்பில் அவர்கள் இதனை கற்றுக்கொண்டனர். எரேமியா திருத்தி அமைக்கப்பட்ட பாத்திரமாக திரும்பி வருவார்கள் என்று தீர்க்கதரிசனம் உரைத்தார். அவர்கள் தேவன் விரும்பும் பாண்டமாக காணப்படவில்லை. ஆகவே தேவன் அவர்களை கீழே எறிந்து அவர்களை மிதித்து தாம் விரும்பும் பாண்டமாக மாற்றுவார் என்று கூறினார். இது நடந்தது. சிறையிருப்பின் மூலம் தேவன் அவர்களை புதிய பாண்டமாக வணைந்தார். அவர்கள் பாபிலோனிலிருந்து தங்கள் தேசம் திரும்பி வந்தபோது மாறுபட்டவர்களாக காணப்பட்டனர். இருப்பினும் அவர்கள் பாவமற்ற பரிசுத்தர்களாய் காணப்படவில்லை. நெகேமியா, எஸ்ரா மற்றும் மல்கியாவால் சுட்டிக்காட்டப்பட்டவைகள் பாவங்களே. ஆனால் பாபிலோனிலிருந்து அவர்கள் திரும்பி வந்தபோது மாயையை வழிபடவில்லை, லட்சையான காரியங்களை நடப்பிக்கவில்லை.
மல்கியா குறிப்பிடும் பிரச்சினை தேவ துரோகமாகும். மல்கியா வடக்கு ராஜ்யத்தினருக்கோ அல்லது தெற்கு ராஜ்யத்தினருக்கோ தீர்க்க தரிசனம் உரைக்கவில்லை. ஏனென்றால் அந்நாட்களில் இந்த பிரிவினை காணப்படவில்லை. எனவே அவர் பொதுவாக இஸ்ரவேல் என்ற வார்த்தையை உபயோகிக்கிறார். இந்த வார்த்தை தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்ற பொருளில் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. மல்கியாவின் ஊழியத்து நிமித்தம் யூத மக்களின் இருதயம் தேவனிடமாய் திரும்பிற்று. தேவ துரோகம் என்பது ஒரு முறை எடுத்த தீர்மானத்திலிருந்து விலகி நிற்பதாகும். தேவ துரோகம் பாவத்தின் அடிப்படையாக இருப்பதை வேதாகமம் முழுவதும் காண முடிகிறது. அது இன்றைய நாளிலும் தேவ பிள்ளைகளிடம் தொடர்வதை காணுகிறோம். மல்கியாவின் செய்தி இன்றைய வாழ்விற்கும் பொருந்தும். ஏனெனில் மல்கியா சுட்டிக்காட்டும் பிரச்சனைகள் இன்றும் தொடர்ந்த வண்ணமாகவே இருக்கிறது. போதகர் ஒருவர் தம்முடைய சபை மக்களை பார்க்கும்போது உணர்வது என்ன தெரியுமா? கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று வேதாகமம் கூறுகிறபடியால் என் சபை மக்கள்தான் கிறிஸ்துவின் வருகையில் முதலாவது எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று ஒரு போதகர் கூறுகிறார். இதுதான் இன்றைய சபையின் நிலை. இந்த சபைகள்தான் வைராக்கியமான சபை என்றும் அழைக்கப்படுகின்றன. அவர்கள் எது சரியோ அதையே செய்வார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலோ மரித்த நிலையில் காணப்படுவார்கள். அவர்கள் சபையில் ஒழுங்கு காணப்படும், வாழ்க்கை காணப்படாது. அது இறந்து போன சடலம் போல் காணப்படுகிறது. இது போன்ற பிரச்சனையைத்தான் மல்கியா தம்முடைய தீர்க்க தரிசனத்தில் குறிப்பிடுகிறார். மல்கியா ஒரு வித்தியாசமான இலக்கிய நடையை பின்பற்றுகிறார். ஆபகூக் புத்தகத்தை படிக்கும்போது அவர் உரையாடல் முறையை பின்பற்றுகிறார் என்று படித்தோம். சகரியா மற்றொரு முறையை கையாண்டார். அவர் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் அவர்கள் கண்ணால் காணக்கூடிய ஒரு பிரச்சனையை எடுத்து கூறி பின்னர் இந்த பிரச்சனைகளை காட்டிலும் தேவனாகிய கர்த்தர் பெரியவர் என்ற கருத்தை எடுத்து கூறினார். ஆனால் மல்கியா எதிர்பேச்சு என்னும் முறையை கையாளுகிறார். ஊழியர் ஒருவர் பழங்குடியின மக்கள் மத்தியில் வசித்து வந்தாராம். இந்த பழங்குடியின மக்களின் மொழியையும் கலாச்சாரத்தையும் கற்றுக்கொள்வதுதான் இவரது நோக்கம். ஒரு நாள் இரவு இவர் இந்த மக்களோடு உரையாடி கொண்டிருக்கும் போது ஒரு சிறுவன் தன் தந்தையிடம் சென்று பேசிக் கொண்டிருந்தானாம். திடீரென்று எதிர்பாராத விதமாக அந்த தகப்பன் சிறுவன் வாயில் மண்ணை எடுத்து வைத்து குத்தினாராம். இந்த ஊழியர் அவரிடம் ஏன் இவ்வாறு செய்கிறாய் என்று கேட்டாராம். தகப்பனோ, நான் ஒரு காரியத்தை செய்ய சொன்னால் இவன் எதிர்த்து பேசுகிறான் என்று கூறினாராம். ஊழியர் ஒரு புதிய வார்த்தையை கற்றுக்கொண்டார்.
மல்கியாவின் புத்தகத்திலும் எதிர்பேச்சுக்கள் அடங்கியுள்ளது. ஒவ்வொரு முறை மல்கியா தேவனுடைய பிள்ளைகளுக்கு செய்திகளை கொடுக்க முனையும் போதும் அவர்கள் எதிர்த்து பேசுகின்றனர். மல்கியாவின் புத்தகத்தில் எதிர்பேச்சு 7 முறை இடம்பெறுவதை நாம் கவனிக்கலாம். பெற்றோர் தங்கள் இளம் வயது குழந்தைகளிடம் பேசும்போது இதனை சந்திக்க நேரிடும். இளம் வயதுள்ளவர்கள் எதிர்த்து பேசுவதில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். ஆகையினால் ஞானமுள்ள ஒழுக்க நெறிகளை கற்றுக் கொடுக்கும் விருப்பமுள்ள பெற்றோர் இளைஞர்களோடு தர்க்கம் செய்யவே மாட்டார்கள். அவர்கள் தங்கள் வார்த்தையை தட்டாத வண்ணம் நடந்து கொள்வார்கள். எதிர்பேச்சுக்களின் மத்தியில் மல்கியா தம்முடைய செய்தியை எவ்வாறு பகிர்ந்து கொள்கிறார் என்பதை கவனிப்போம். நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்கிறீர்கள். கர்த்தர் சொல்கிறார், ஏசா யாக்கோப்புக்கு சகோதரன் அல்லவோ? ஆகிலும் யாக்கோப்பை நான் சிநேகித்தேன், ஏசாவையோ நான் வெறுத்தேன். அவனுடைய மலைகளை பாழும் அவனுடைய சுதந்திரத்தை வனாந்திரத்திலுள்ள வலு சர்ப்பங்களின் தாவுமாக்கினேன். இதை உங்கள் கண்கள் காணும். அப்பொழுது நீங்கள் கர்த்தர் இஸ்ரவேலுடைய எல்லை துவக்கி மகிமைப்படுத்தப்படுவார் என்பீர்கள். இதுதான் மல்கியாவின் எதிர்பேசும் முறையில் அமைந்த செய்தியின் முதல் பகுதி. மல்கியாவை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேலுக்கு சொன்ன வார்த்தையின் பாரம் நான் உங்களை சிநேகித்தேன் என்று ஆரம்பமாகிறது. பொதுவாக தீர்க்கதரிசிகளின் செய்தியில் அழிவு, தேவனுடைய கோபம், நியாய தீர்ப்பு என்ற செய்திகள் மட்டும் அடங்கியிராமல் நம்பிக்கையின் செய்தியும் அடங்கியுள்ளது என்று படித்தோம். தீர்க்கதரிசிகள் வழங்கும் நம்பிக்கைதான் இவர்கள் வாழ்க்கையின் ஒரே நம்பிக்கையாக இருக்கிறது. தீர்க்கதரிசிகள் நம்பிக்கையின் செய்தியை மட்டும் கொடாமல் தேவனுடைய அன்பையும் போதித்தனர். அவர்கள் அன்பின் தேவனை யூத மக்களுக்கு வெளிப்படுத்தினர். தேவன் யூதர்களை நேசித்தபடியினாலே அவர்களை பாபிலோனுக்கு அனுப்பி மீண்டும் அவர்களை மீட்டுக் கொண்டு வந்தான் என்பதே தீர்க்கதரிசிகளின் மைய செய்தியாகும். அநேகர் மத்தேயு 5ஆம், 6ஆம், 7ஆம் அதிகாரங்கள் மட்டுமே தேவ அன்பை போதிக்கிறது என்று கூறுகின்றனர். ஆனால் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை தேவ அன்பு வெளிப்படுகிறது என்பதே உண்மை. தேவன் உங்களை நேசிக்கிறார் என்பதைத்தான் மல்கியாவும் கூறுகிறார். நாம் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை அறிந்திருக்கிறார் என்பதையும் வேதாகமம் கூறுகிறது. என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர் என்று தாவீது 139ஆம் சங்கீதத்தில் கூறுகிறார். பொதுவாக மக்கள் எனக்கு பிரதமரை தெரியும், ஜனாதிபதியை தெரியும் என்று கூறுவர். ஆனால் அந்த பிரதமரோ இல்லையெனில் ஜனாதிபதியோ ஒரு மேடையில் ஏறி நான் இந்த மனிதரை அறிவேன் என்று பெயர் சொல்லி அழைத்தால் அதுதான் பெருமையான காரியமாகும். இதைத்தான் தாவீது 139ஆம் சங்கீதத்தில் கூறுகிறார். தேவன் நம்மையும் அறிந்திருக்கிறார்.
மேலும் வேதாகமம் நாம் தேவனை நேசிக்க வேண்டும் என்பதையும் கூறுகிறது. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூர்வாயாக என்பதே முதலாம் பிரதான கற்பனை. அதே நேரத்தில் நம்மை நேசிக்கும் கர்த்தரை வெளிப்படுத்தவும் வேதாகமம் தவறவில்லை. இந்த அன்பை நாம் ருசித்திருக்கிறோமா? ஒரு முறை போதகர் ஒருவர் நீதிபதியிடம் சென்று, நம்பிக்கை இழந்த மனிதரை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்களா என்று கேட்டார். நீதிபதி, ஆம், ஒருவராலும் நேசிக்கப்படாத ஒருவன் நம்பிக்கை இழந்து சிறையில் இருக்கிறான் என்றார். உடனடியாக அந்த போதகர், நான் அந்த மனிதனிடம் செல்ல வேண்டும் என்றாராம். நீதிபதி அவரிடம், உங்களுக்கு என்ன வேலை என்று கேட்டாராம். போதகர், நான் அவனிடம் தேவன் உன்னை நேசிக்கிறார் என்ற செய்தியை கூறப்போகிறேன் என்றாராம். அன்பானவர்களே, நாம் பல முறை இந்த சத்தியத்தை கேட்டிருக்கலாம். இல்லையெனில் தேவன் நம்மை நேசிக்கிறார் என்பதை முதல் முறையாக இப்போதுதான் கேட்கலாம். இந்த செய்தியை விசுவாசிக்கிறோமா? உலகில் நம்மை யாருமே நேசிக்காமல் நாம் தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக உணரலாம். அதற்காக கவலைப்பட வேண்டாம். நம்மை நேசிக்கும் இயேசு கிறிஸ்து நம் மத்தியில் உண்டு. நாம் எந்நிலையில் இருந்தாலும் அவர் நம்மை நேசிக்கிறார். அவரிடம் வருவோம், சந்தோஷம் சமாதானம் பெற்றுக்கொள்வோம். தேவன் நம் அனைவரையும் நேசிக்கிறார் என்பதை கற்றுக்கொண்டோம். எதிர்த்து பேசும் யூத மக்களிடையே மல்கியா எவ்வாறு தேவனுடைய செய்தியை பகிர்ந்து கொள்கிறார் என்பதை கற்று வருகிறோம். எதிர்த்து பேசும் தன்மையுடைய குழந்தையிடம் பெற்றோர் பேசுவது போல இந்த புத்தகம் அமைந்துள்ளது. இதற்கான இரண்டாவது உதாரணத்தை மல்கியா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் படிக்கிறோம். குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே. நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதற்கு நீங்கள் உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்கிறீர்கள். தேவனுடைய நாமத்தை அசட்டை பண்ணுவது என்பது என்ன? இயேசு மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் போது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று கற்றுக் கொடுத்தார். நாம் ஜெபிக்கும்போது தேவனுடைய நாமம் பரிசுத்தப்பட வேண்டும். 10 கட்டளைகளில் உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்று சொல்லப்பட்டுள்ளது. தேவனுடைய நாமம் என்பது துவக்கமும் முடிவும் இல்லாத ஒருவரை வெளிப்படுத்துகிறது. சகரியா 53 முறை குறிப்பிடும் சேனைகளின் கர்த்தர் என்ற பெயர் தேவனுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறது. தேவனுடைய குணாதிசயங்களை உலகிற்கு பறைசாற்றவே நாம் சிருஷ்டிக்கப்பட்டுள்ளோம் என்ற கருத்தையே மோசேயும் இயேசு கிறிஸ்துவும் வலியுறுத்துகின்றனர். தேவனை மதிக்கவும் கீழ்ப்படியவும் பரிசுத்தப்படுத்தவுமே நாம் கட்டளை பெற்றுள்ளோம்.
தேவனுடைய பரிசுத்த நாமத்தையே நாம் ஆராதிக்க அழைக்கப்பட்டுள்ளோம். இவைகளை நாம் கைக்கொள்ள தவறும் போது தேவனை அசட்டை பண்ணுகிறவர்களாகவே காணப்படுவோம். இந்த குறையையே யூத மக்களிடம் காணப்படுவதாக மல்கியா கூறுகிறார். உமது நாமத்தை எதினாலே அசட்டை பண்ணினோம் என்று கேட்ட மக்களுக்கு மல்கியா கொடுக்கும் பதிலை கவனியுங்கள். 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை. என் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறதுனாலேயே, ஆனாலும் உம்மை எதினாலே அசுத்தப்படுத்தினோம் என்கிறீர்கள். கர்த்தருடைய பந்தி எண்ணமற்று போயிற்றென்று நீங்கள் சொல்கிறதுனாலேயே. நீங்கள் கண் ஊனமானதை பலியிட கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல. நீங்கள் கால் ஊனமானதையும் நசல் பிடித்ததையும் கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல என்கிறீர்களே. அதை நீ உன் அதிபதிக்கு செலுத்து. அவன் உன்மேல் பிரியமாயிருப்பானோ, உன் முகத்தை பார்ப்பானோ என்று சேனைகளின் கர்த்தர் கேட்கிறார். இப்போதும் தேவனுடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள், அப்பொழுது நம்மேல் இறங்குவார். இது உங்களாலே வந்த காரியம். அவர் உங்களை அங்கீகரிப்பாரோ என்று சேனைகளின் கர்த்தர் கேட்கிறார். உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்? என் பலிபீடத்தின் மேல் அக்கினியை கூலி இல்லாமல் கொளுத்தவும் மாட்டீர்கள். உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் கைகளில் உள்ள காணிக்கை எனக்கு உகந்ததல்ல. இங்கு யூத மக்கள் அசுத்தமானதை பலியிடுவதாக குற்றம் சாட்டப்படுகிறார்கள். அவர்கள் தங்கள் செல்வத்திலிருந்து ஒரு சிலவற்றை கர்த்தருக்கு காணிக்கையாக ஆசாரியனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்களுடைய மிருகங்களில் 10ல் 1 தேவனுக்கு சொந்தமானது. தேவனுக்கு சொந்தமான 10ல் முதலாவது அழகுள்ளதாய் காணப்பட்டால் அவர்கள் குருடானதையும் கால் ஊனமானதையும் காணிக்கையாக கொண்டு வந்தார்கள். இதையே மல்கியா அசுத்தமானதை கர்த்தருக்கு பலியிட்டார்கள் என்று கூறுகிறார். ஆகையினால் மல்கியா, நீ அதை உன் அதிபதிக்கு வரியாக செலுத்து, அவன் உன்மேல் பிரியமாயிருப்பானோ என்று கேட்கிறார். இது இன்று நம்முடைய வாழ்க்கைக்கு எவ்வாறு பொருந்தும்? இன்று நாம் ஆலயத்தில் காணிக்கை படைக்கிறோம். ஆலய பராமரிப்புக்கென்று நாம் பல வழிகளில் பணம் திரட்ட முற்படுகிறோம். அதற்கென்று பல ஆராதனைகளை நடத்துகிறோம். பல யுக்திகளை கையாளுகிறோம். இது நாம் தேவனுக்கென்று கொடுக்க விருப்பமில்லாதிருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. ஆகையால் பல புதிய வியூகங்களை வகுத்து செயல்படுகிறோம். இது அசுத்தமாக காணப்படவில்லையா? இன்றைய மக்கள் தேவனால் தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உக்ரானத்துவத்தை கனம் பண்ணுவார்களேயானால், அவர்கள் தேவனுக்கு முதலிடம் கொடுப்பார்களேயானால், தேவன் முதல் ஈற்றுகளையும் சிறப்பானதையும் பெறுவார். ஜனங்கள் காணிக்கை தட்டில் 2 நாணயங்களை படைக்க மாட்டார்கள். தேவனுக்கு 10ல் 1 படைக்கிறோம் என்பது மட்டுமல்ல, நம்மிடம் உள்ள செல்வம் அனைத்தும் தேவனாலே உண்டானது என்பதையும் உணர்ந்து கொள்வோம்.
இவ்வாறு தேவனுக்கு முதலிடம் கொடுக்கும்போது ஆலய பராமரிப்புக்கென்று விசேஷித்த கூட்டங்களையோ ஆராதனைகளையோ படைப்புகளையோ ஏற்படுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆலய வருமானத்தை பெருக்குவதற்காக விசேஷித்த கூட்டங்களை கூட்டுவது, ஆராதனைகளை ஆசரிப்பது, படைப்பு வைபவங்களை ஆசரிப்பது ஆகியவைகளெல்லாம் மல்கியா கூறுவது போல் தேவனுக்கு முன்பாக அசுத்தமாக காணப்படுகிறது. தொடர்ந்து மல்கியா நம் எல்லாருக்கும் ஒரே பிதா இல்லையோ? ஒரே தேவன் நம்மை சிருஷ்டித்தது இல்லையோ? நாம் நம்முடைய பிதாக்களின் உடன்படிக்கையை பரிசுத்த குலைச்சலாக்கி அவன் அவன் தன் தன் சகோதரனுக்கு துரோகம் பண்ணுவானேன்? யூதா ஜனங்கள் துரோகம் பண்ணினார்கள். இஸ்ரவேலிலும் எருசலேமிலும் அருவருப்பான காரியம் செய்யப்பட்டது. கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தத்தை யூதா ஜனங்கள் பரிசுத்த குலைச்சலாக்கி அந்நிய தேவதையின் குமார்த்திகளை விவாகம் பண்ணினார்கள். இப்படி செய்கிறவன் எவனோ அவன் காவல் காக்கிறவனாயினும் உத்தரவு கொடுக்கிறவனாயினும் சேனைகளின் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துகிறவனாயினும் அவனை யாக்கோபின் கூடாரங்களில் இராதபடிக்கு கர்த்தர் சங்கரிப்பார். நீங்கள் இரண்டாம் தரமும் இதை செய்து கர்த்தருடைய பீடத்தை கண்ணீரினாலும் அழுகையினாலும் பெருமூச்சினாலும் நிரப்புகிறீர்கள். ஆகையால் அவர் இனி காணிக்கையை மதியார், அதை உங்கள் கைகளில் பிரியமாய் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார். ஏன் என்று கேட்கிறீர்கள்? கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியாயிருக்கிறார். உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியுமான அவளுக்கு நீ துரோகம் பண்ணினாயே. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்ததே. பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சன்னதியை பெறும்படிதானே. ஆகையால் ஒருவனும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். தள்ளிவிடுதலை நான் வெறுக்கிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவன் கொடுமையினால் தன் வஸ்திரத்தை மூடுகிறான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் நீங்கள் துரோகம் பண்ணாமல் உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள். ஆனாலும் எதினாலே அவரை வருத்தப்படுத்துகிறோம் என்கிறீர்கள். பொல்லாப்பை செய்கிறவன் எவனும் கர்த்தரின் பார்வைக்கு நல்லவன் என்றும் அப்படிப்பட்டவன் பேரில் அவர் பிரியமாயிருக்கிறார் என்றும் நியாயம் தீர்க்கிற தேவன் எங்கே என்றும் நீங்கள் சொல்லுகிறதினாலேயே. இந்த உதாரணமும் இன்றைய காலத்திற்கு ஏற்றதாகவே காணப்படுகிறது. விவாகரத்து என்பது தொற்று நோய் போல வேகமாய் பரவி வருகிறது. விவாகரத்து சரியானதே என்று நியாயப்படுத்தும் கோட்பாடுகளும் அதிகரித்து வருகிறது. மல்கியா விவாகரத்தை குறித்து பேசும்போது இயேசு கிறிஸ்து மத்தேயு நற்செய்தி நூலில் கூறுவது போல் ஆதியில் நடந்தது என்ன என்பதை குறிப்பிடுகிறார். விவாகரத்தை குறித்த கேள்வி இயேசுவிடம் கேட்கப்பட்ட போது அவர் மோசேயின் நாட்களில் திருமணம் விவாகரத்து எவ்வாறு காணப்பட்டது என்பதை எடுத்துக் கூறுகிறார். பின்பு அவர் ஆதியாகமத்திற்கு சென்று தேவனுடைய சித்தம் என்ன என்பதையும் கூறுகிறார். திருமண நியமத்தை ஏற்படுத்தி கொடுத்த தேவனின் சித்தம் என்ன என்பதுதான் இன்றைய பிரச்சனை.
தேவ பக்தியுள்ள சன்னதியை பெறும்படிதான் தேவனுடைய சந்நிதியில் உன் மனைவிக்கு வாக்கு கொடுக்கிறாய் என்று மல்கியா கூறுகிறார். இன்றைய மனிதநேய வல்லுநர்கள் பெற்றோர்களின் உரிமை என்ன என்பதிலேயே கவனம் செலுத்துகிறார்கள். தங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள பெற்றோர்களுக்கு உரிமை உண்டென்று அவர்கள் கூறுகிறார்கள். தங்கள் மூலம் உருவாகும் குழந்தையை கொல்லக்கூட அவர்களுக்கு உரிமை உண்டென்று கூறுகின்றனர். அந்த குழந்தையின் உரிமையை குறித்து பேச ஒருவரும் முன் வருவதில்லை. அதுபோலவே விவாகரத்து விஷயத்தை குறித்து பேசுபவர்களும் உங்களால் சந்தோஷமாக வாழ முடியாதவர்களோடு வாழ வேண்டிய அவசியமில்லை. சந்தோஷமாக வாழும் உரிமை உங்களுக்கு உண்டு. ஆகவே உங்கள் இணைப்பில் வெறுமையும் சந்தோஷமின்மையும் காணப்படுமேயானால் அந்த உடன்படிக்கையை முறித்துக் கொள்ளுங்கள் என்றே கூறுகின்றனர். ஆனால் நம்மை திருமண உடன்படிக்கையில் இணைத்த தேவன் இதை விரும்பவில்லை. இருவரும் கடைசி மட்டும் இணைந்து வாழ்க்கை நடத்துவதையே தேவன் விரும்புகிறார். இப்போது விவாகரத்தினால் பாதிப்படையும் நபர் யார் என்பதையும் சிந்திப்போம். பிள்ளைகள்தான் இந்த முடிவினால் பாதிக்கப்படுகின்றனர். தேவன் திருமண நியமத்தை ஏற்படுத்தி தந்தபோது விவாகத்தில் இணைக்கப்படும் இருவர் மூலமாக தேவ பக்தியுள்ள சன்னதியை பெற வேண்டும் என்றே விரும்பினார். பெற்றோர் பிள்ளைகளை பெறுவதும் இந்த பிள்ளைகள் பெற்றோராகி பிள்ளைகளை பெறுவதும் அவர்கள் தேவபக்தியுள்ள சன்னதியை உருவாக்குவதுமே தேவனின் நோக்கம். இதுதான் மனித வாழ்க்கைக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையாக வேதாகமத்தின் முதல் 2 அதிகாரங்களில் படிக்கிறோம். திருமணம், குடும்பம் என்ற அமைப்பை உருவாக்கி கொடுத்த தேவனின் சித்தத்தை மறந்தவர்களாக நாம் இன்று செயல்படுகிறோம். அன்று விவாகரத்து என்ற வியாதி வேகமாக பரவி வருவதைக் கண்ட மல்கியா திருமணத்தில் இணைந்த இருவரின் மகிழ்ச்சி மட்டும் குடும்பத்தின் நோக்கமல்ல, பிறப்பும் மனித சமுதாயத்தை நல்வழியில் வளர்ப்பதும் தான் தேவனுடைய நோக்கம் என்பதை வலியுறுத்துகிறார். திருமணத்தின் மூலம்தான் மனித சமுதாயம் இந்த உலகில் உருவாகி வாழ்க்கையை சந்திக்க ஆயத்தப்படுகின்றனர். திருமணம் இருவரின் மகிழ்ச்சியை மட்டும் நோக்கமாக கொண்டிருக்கவில்லை. திருமணத்தில் இணைந்த இருவரும் அடுத்தவரின் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும். தேவனே அவர்கள் வாழ்க்கை சக்கரத்தில் மையமாக வீற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் மனித சமுதாயத்தை குறித்த தேவனுடைய நோக்கம் நிறைவேறும். மல்கியாவின் நாட்களிலும் இன்றும் விவாகரத்து புற்றுநோய் போல் பரவி வரும்போது மக்கள் புதிய நன்னெறி கோட்பாடுகளை தங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்கின்றனர். ஏன் மக்கள் பாவத்தில் தங்கு தடையின்றி வாழ்வதற்கு ஏதுவாக இறையியல் கோட்பாடுகளும் உருவாக்கப்படுகின்றன. இதனை சூழ்நிலை தர்மசாஸ்திரம் என்று அழைக்கின்றனர். இந்நிலையில்தான் நாம் தீர்க்கதரிசியின் குரலை கேட்க முடிகிறது. ஒருவரும் தேவனுடைய நீதியை பின்பற்றாமல் போனாலும் தேவனுடைய நீதி நீதியே. அனைவரும் பாவத்திற்கு உட்பட்டாலும் பாவம் பாவம்தான் என்பதே தீர்க்கதரிசியின் குரல். அடுத்த எதிர்பேச்சு மல்கியா 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் காணப்படுகிறது. மனுஷர் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். எதினாலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்? தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தானே.
தொடர்ந்து 10வது வசனத்தை கவனியுங்கள். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோவென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். தேவனை பரீட்சை பாராதீர்கள் என்றே வேதாகமத்தின் பல இடங்களில் படிக்கிறோம். இங்கு என்னை சோதித்து பாருங்கள் என்று தேவன் கூறுகிறார். தசம பாகம் என்ற கட்டளை நாம் முதலாவது படித்த காணிக்கையோடு ஒத்துப்போகிறது. இந்த கருத்தும் நாம் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துகிறது. 10ல் ஒன்றை அல்ல, 10ல் முதலாவது தேவனுக்கு. இதை நாம் கடைபிடிக்கும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்டவைகளை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று, நாம் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? மனப்பூர்வமாக நாம் தேவனுக்கு காணிக்கை செலுத்த அழைக்கப்படுகிறோம். 10ல் ஒன்று தேவனுக்கு சொந்தம். அது குருடானதும் ஊனமானதும் அல்ல. 10ல் முதலாவது, 10ல் சிறந்தது, அதுவே தேவனுக்கு சொந்தம். மனப்பூர்வமாய் தசம்பாகம் செலுத்துவோர் ஒவ்வொருவரையும் தேவன் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக, தேவ பக்தியுள்ள சன்னதியை பெறும்படியாக மல்கியா அறிவுறுத்துகிறார். மனிதர்களாகிய நாம் ஆசா பாசங்களுக்கு இடம் கொடாமல் குடும்ப உறவை ஏற்படுத்தி தந்த தேவனின் எண்ணம் ஈடேறும்படியாக நடந்து கொள்ள வேண்டும். உலக இச்சைகளுக்கு இடம் கொடாமல் தேவனுடைய எண்ணத்தை நிறைவேற்ற விரும்பும் ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார்.
அன்பானவர்களே, 1 சாமுவேல், 2 சாமுவேல் புத்தகங்களின் துணைநூல் ஆயத்தமாக உள்ளது. தேவைப்படுவோர் எங்களுக்கு எழுதி இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய நிகழ்ச்சி மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.